கர்த்தர் உனக்கு முன்னே சென்று உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். உபாகமம் முப்பத்து ஒன்று எட்டு. நீதிமானின் பாதை அதிக அதிகமாக பிரகாசித்து மத்தியானம் வரை ஒளிரும். நீதிமொழிகள் நான்கு பதினெட்டு. நீர் கர்த்தரை நம்பினால் நீர் நிலை பெறுவீர். நீர் அவருடைய வார்த்தையை நம்பினால் நீர் வெற்றி பெறுவீர். இரண்டு நாளாகமம் இருபது இருபது. காலை பிரார்த்தனை. கர்த்தாவே, இந்த புதிய காலையில் நீர் எனக்கு முன்பாக செல்கிறீர் என்று நம்பிக்கையுடன் எழுகிறேன். நேற்றைய சுமைகளையும் பழைய தோல்விகளையும் இந்த காலையிலே உமது சமூகத்தில் விட்டுவிடுகிறேன். இன்று என் பாதை அதிகமாக பிரகாசிக்கட்டும். என் எண்ணங்கள் நிலை பெறட்டும். என் செயல்கள் வெற்றி பெறட்டும். என் வாழ்க்கை உமது வழிநடத்தலில் ஒரு புதிய சாட்சியாக மாறட்டும். இன்று நான் எங்கு செல்கிறேனோ அங்கு நீர் என்னோடு இருப்பீர். நான் தொடும் காரியங்களில் உமது ஆசீர்வாதம் பெருகட்டும். இந்த நாள் முன்னெப்போதும் இல்லாத புதிய கிருபை, புதிய வாய்ப்பு, புதிய வெற்றி எனக்கு கொண்டு வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.